காதல் வந்தும் சொல்லாமல் நெஞ்சுக்குள்ளே ஏங்கும் என்னை கொல்லாதே, சொல்லாமல் செல்லாதே. காதல் வந்தும் சொல்லாமல் நெஞ்சுக்குள்ளே ஏங்கும் என்னை கொல்லாதே, சொல்லாமல் செல்லாதே. இதயத்திலே ஒரு வலி, இமைகளிலே பல துளி, நீ சென்றால் கூட காதல் சுகமாகும். நீ பிரிந்தால் உலகம் உருகும் மெழுகாகும். வார்த்தை ஒன்றிலே வாழ்க்கை தந்திடு, பூமி பந்தையே ஒரு சொல்லில் சுற்றிடு. விதியின் கைகளோ வானம் போன்றது, பிரியும் முன்னமே மனம் சாம்பலாகுது. காதல் வந்தும் சொல்லாமல் நெஞ்சுக்குள்ளே ஏங்கும் என்னை கொல்லாதே, சொல்லாமல் செல்லாதே. இதயத்திலே ஒரு வலி, இமைகளிலே பல துளி, நீ சென்றால் கூட காதல் சுகமாகும். நீ பிரிந்தால் உலகம் உருகும் மெழுகாகும். வார்த்தை ஒன்றிலே வாழ்க்கை தந்திடு, பூமி பந்தையே ஒரு சொல்லில் சுற்றிடு. விதியின் கைகளோ வானம் போன்றது, புரியும் முன்னமே மனம் சாம்பலாகுது. காதல் வந்தும் சொல்லாமல் நெஞ்சுக்குள்ளே ஏங்கும் என்னை கொல்வாயோ, சொல்லாமல் செல்வாயோ. காதல் வந்தும் நெஞ்சுக்குள்ளே ஏங்கும் என்னை கொல்வாயோ, உன் காதல் சொல்வாயோ.